ஹாய், நான் உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் Dora
Hi friends.
வந்துட்டாங்க திரும்ப. ஹாய். இங்கே மினிஸ்டர் ஆகணும்னா, எஸ்பெஷலி பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி மூணு லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நீங்கள் என்டையர் இந்தியாவுக்கு மினிஸ்டராக இருக்கிறீங்க, யூனியன் மினிஸ்டராக இருக்கீங்க, என்டையர் இந்தியாவுக்கு நீங்கள் பிரைம் மினிஸ்டராக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இருபத்தி மூணு லாங்குவேஜும் படிச்சுட்டு வாங்க.
நீ ஒருத்தன் படிச்சிருந்தனா நீ எங்கள் ஸ்டேட்டுக்குள்ளே வரும்போது நாங்கள் உங்கள் கூட கனெக்ட் ஆயிருப்போம், கரெக்ட்?
ஆனால் இந்த ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு இருக்கிறதுல இருக்க ஒரு டார்க் சைடு என்னென்னா, இப்போ ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறவங்க அவங்களுக்கு ஸ்கூல்லேயே ஹிந்தி சொல்லித்தரப்படலாம். இல்லை அவங்களால படிக்க முடியல, ஹிந்தி படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க வந்து ஹிந்தி பிரச்சார் சபாலையோ இல்லை ஒரு டியூஷன்லேயோ எங்கேயோ ஒரு ப்ரைவேட் டியூஷன் எடுத்து ஹிந்தி படிச்சுக்கலாம். ஆனால் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்க பையன் அவன் ஹிந்தி படிக்கணும்னு ஆசைப்பட்டால் அவன் எங்கே போய் படிப்பான்? எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் ஹிந்தி எதிர்ப்பு கிடையாதுன்னு சொல்கிறாங்க. உண்மைதான், ஹிந்தி பிரச்சார் சபா, நான் கூட ஹிந்தி பிரச்சார் சபாவில் ஹிந்தி படித்தவன் தான். ஆனால் நீ ஹிந்தி பிரச்சார் சபாவில் போய் படிக்கணும்னா கூட அங்கே நீங்கள் ஃபீஸ் கட்டணும், பணம் கட்டி தான் படிச்சாகணும். அப்போது ஒரு ஏழையாக இருக்கக்கூடிய ஒரு மாணவன் தான் ஹிந்தி படிக்கணும்னு நினச்சா அவன் எங்கே போய் படிப்பான்? அவனுக்கு ஆப்ஷன்ஸே இங்கே கிடையாது. அதுதான் பிரச்சனை. அப்போது ஹிந்தி கொண்டு வரணும்னு நினைக்கிற இந்த ஒன்றிய அரசாங்கம் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஏழை மாணவர்கள், குறிப்பாக அரசாங்க பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஹிந்தி பிரச்சார சபாவில் படித்தாங்க, ஹிந்தி படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபீஸ் கிடையாது, இலவசம் நீங்கள் அறிவிக்கணும். அதையும் அறிவிக்க மாட்டீங்க. ஏன்னா இங்கே ஹிந்தியை சொல்லித்தரணுங்கிறது நோக்கம் கிடையாது. அதை வலுக்கட்டாயமாக திணிச்சு எல்லார் கையிலும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற எண்ணம் தான் இருக்குது. உண்மையிலேயே உங்களால் ஹிந்தி சொல்லித்தரணும், மக்கள் கற்றுக்கணுங்கிற எண்ணம் இருந்தால் இதுக்கு அரசாங்கம் பல வழிமுறைகளை கொண்டு வந்து பெட்டராக பண்ணலாம். ஆனால் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இங்கே சில பைத்தியங்கள் என்ன வளருதுன்னா, தமிழ்நாட்டில் மூணாம் கிளாஸில் போய் நான் உக்காந்தேன், மூணாம் கிளாஸ் குழந்தைக்கு தமிழ் தெரில தமிழ் தெரிலன்னு. ஏப்பா சாமி, நீ முதல்ல போய் சிபிஎஸ்சியில் படிக்கிற பத்தாம் கிளாஸ் பையனை போய் கேட்டு பாருங்க ஹிந்தி வருதான்னு. எனக்கு தெரிஞ்ச பல குழந்தைங்க சிபிஎஸ்சி எடுத்துட்டு ஹிந்தின்னு ஒன்று வச்சு அதில் பாஸ் பண்ண முடியாமல், பாஸ் பண்ணுறதுக்கு முப்பத்தஞ்சு மார்க் எடுக்க முடியாமல் திணறாங்க. அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியாது. நீங்கள் எம்எல்ஏவோ எம்பியாவோ ஆகணுன்னா உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் கண்டிப்பாக தெரியணும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் கர்நாடகாவில் போய் எம்எல்ஏவாக நிற்கணுன்னாலோ எம்பியாக நிற்கணுனாலோ கர்நாடகா லோக்கல் லாங்குவேஜ் என்ன, கன்னடம் தெரியணும். நான் வந்து மகாராஷ்டிராவில் போகிறேன், அங்கே எம்எல்ஏவோ எம்பியாவோ ஆகணுன்னா எனக்கு அந்த லோக்கல் லாங்குவேஜான மராட்டி தெரியணும். கேரளாவில் எம்எல்ஏ எம்பி ஆகணுன்னா எனக்கு மலையாளம் தெரிஞ்சிருக்கணும். அப்படிங்கிறது ஒரு ஜென்ரல் ரூலாக நீங்கள் எலெக்ஷன் சிஸ்டத்தில் கொண்டு வாங்க. ஆனால் நீங்கள் மினிஸ்டர் ஆகணும்னா, எஸ்பெஷலி பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி மூணு லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நீங்கள் என்டையர் இந்தியாவுக்கு மினிஸ்டராக இருக்கிறீங்க, யூனியன் மினிஸ்டராக இருக்கீங்க, என்டையர் இந்தியாவுக்கு நீங்கள் பிரைம் மினிஸ்டராக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இருபத்தி மூணு லாங்குவேஜும் படிச்சுட்டு வாங்க. கேரளாவில் போனால் மலையாளம் பேசுங்க, நார்த் இந்தியா போனால் ஹிந்தியில் பேசுங்க, தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழில் பேசுங்க. உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்லேட்டர் தேவை கிடையாது. இருபத்தி மூணு லாங்குவேஜ் படித்தவன் மட்டும்தான் இந்தியாவுக்கு பிரைம் மினிஸ்டராக ஆகணும்னு சொல்லி ரூல் போடுங்க. ஏண்டா உங்களுக்கு ஒரு ரூல், எங்களுக்கு ஒரு ரூலா? நீங்கள் இஷ்டப்பட்ட மூணு ஒரு குழந்தைகிட்ட போய் மூணு லாங்குவேஜ் படின்னு சொன்னால் அது எவ்வளோ கஷ்டப்பட்டு படி, உங்களுக்கு ஒரு அறிவு இருக்க வேண்டாம். ரெண்டு லாங்குவேஜ் படிக்கிறதுக்கு குழந்தைங்க கஷ்டப்படுதுங்க, பேரண்ட்ஸ்லாம் கண்ணீர் விடாத க குறையாக இருக்குது. இதில் மூணு லாங்குவேஜ் படிக்கணுமா? எவன் விட்டு பிள்ளை எவனோ இதை படிச்சுட்டு போனாங்கிறது உங்களுக்கு புத்தி. நீங்கள் இவ்வளோ ரூல் கொண்டு வரீங்கல்ல, அப்போ நீங்கள் அதை பண்ணுங்க முதல்ல.
அதுதான் ப்ரோ ரைட்டும் கூட. லாஜிக்கலி பாருங்க, கோடிக்கணக்கில் இருக்கிற மக்களை வந்து நீங்கள் படிங்க நீங்கள் படிங்கன்னு உயிர் எடுக்காம, நீ ப்ரோ இவனுங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மூணே மூணு விஷயந்தான். ஒன்று ஹிந்தி எதிர்ப்பு, அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுவானுங்க. அடுத்து சாமியை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுவானுங்க. அதுவும் இல்லைன்னா இருக்கே இருக்கே நம்ம கோமாதா, அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுவானுங்க. நீ ஒருத்தன் படிச்சிருந்தனா நீ எங்கள் ஸ்டேட்டுக்குள்ளே வரும்போது நாங்கள் உங்கள் கூட கனெக்ட் ஆயிருப்போம், கரெக்டா?
ஆமாம், உண்மைதானே.
அதை விட்டுட்டு நீ ஹிந்தி படி ஹிந்தி படின்னா நீ சொல்ல சொல்ல உன் மேலே காண்டு தான் வந்து.
அதாவது நீ பேசு நான் எனக்கு புரியும்னு நான் ஹிந்தி படிக்க சொல்றதுக்கு பதிலாக நான் பேசு உனக்கு புரியும், நீ பேசணும் நீ தமிழ் படி. உன்னை யார் வேணான்னா தமிழில் பேசு. நீ தமிழ்நாட்டில் தமிழில் பேசுனா நான் வேண்டாம் சார் தமிழில் பேசாத ஹிந்தியிலே பார்த்துக்கிறோன்னா சொல்ல போகிறோம். இவர் வந்து பிரைம் மினிஸ்டர் அங்கே இருப்பாங்களா, ப்ளஸ் மினிஸ்டராக இருப்பாங்களா, இவங்க இஷ்டத்துக்கு ரூலை போட்டு போவாங்களா? கடைசியில் உட்காந்து எவன் கஷ்டப்படுறது? அதுவும் குழந்தைங்க சார். அதெல்லாம் மூணு லாங்குவேஜ் படிக்கிறதுல ஈஸி கிடையாது, லோடு. அவனுக்கு சாய்ஸ் இருக்கட்டும், அவன் படிக்கிறதுனா படிச்சுக்கிட்டோம், அவனோட தனிப்பட்ட சாய்ஸாக இருந்துட்டு போகுது. நீங்கள் ஏன் கொண்டு போய் குழந்தைகளை படுத்துறீங்க? முதல்ல நீங்கள் செய்யுங்க அதை. First you lead by example. நீங்கள் அதை பண்ண மாட்டீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு ஒன்று பண்ணிட்டு போயிடுவீங்க, நாளைக்கு வர குழந்தைங்களாம் கஷ்டப்படுங்க. அப்படி தானே சொல்ல வரீங்க? இதெல்லாம் பொதுவாக மக்களுக்கு தெரிஞ்ச கணக்கு. ஆனால் இப்போது இன்றைக்கி இந்த பிரச்சனையை கொண்டு வரதுக்கான மிக முக்கியமான கணக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான தேர்தல் கணக்கு. அந்த அரசியல் கணக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நடிகர் விஜய் அரசியலில் உள்ளே வர்றாரு. அவர் இன்னும் புலியா எலியான்னு இன்னும் தெரில. அவர் ஃபஸ்ட்டு ஒரு எலெக்ஷன் அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் அவருக்கு வர ஓட்டுகளை வச்சு தான் நம்ம கால்குலேட்டே பண்ண முடியும். அவருக்கு விழுற ஓட்டை வச்சு தான் அவரோட செல்வாக்கு என்னன்னு தெரிய வரும். அதுக்கு முன்னாடியே அவர் வந்ததும் சீமானுக்கு ப்ரெஷர் ஆகுது. விஜயை கவுண்டர் அட்டாக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு விஜய் கொண்டு வந்த பெரியார் கொள்கையை எதிர்க்கிறேன்னு இவர் பெரியாரை எதிர்த்து கண்டபடிக்கு பேசுகிறாரு. ஏன் இத்தனை வருஷமாக அரசியல் இருக்க சீமானுக்கு பெரியார் யார், அவர் என்ன பேசுனான்னு தெரியாதா? அதை நான் சொல்லி வச்ச மாதிரி விஜய் வந்த அப்புறம் தான் பெரியார்னு ஒருத்தர் இருக்கிறதே அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சான். ஆனால் சீமான் பெரியார் எதிர்த்து பேசுறதுனால யாருக்கு பிரச்சனை? பிஜேபிக்கு. ஏன் இத்தனை வருஷமாக பெரியாரை எதிர்த்து பேசுறது பிஜேபி தான். இப்போது அது சீமான் பேசிட்டாருன்னா பிஜேபிக்கு பேசுறதுக்கு கையில் எதுவும் கிடையாது. ஸோ அவங்க பழைய கிழிஞ்ச துணியான ஹிந்தியை திரும்ப எடுத்துக்கிட்டு மறுபடியும் சண்டைக்கு வராங்கோ. இதுதான் பிரச்சனை. இதில் இன்னொரு ஆங்கிள் என்னென்னா, பிஜேபியோட தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலையோட பிரச்சனை. அவர் தலையில் ஏற்கனவே தமிழிசை சவுந்தரராஜன் கத்தி தொங்கிட்டு இருக்கு. அவங்க ஏற்கனவே தமிழ்நாடு பிஜேபி தலைவர் பதவி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அண்ணாமலையை எப்போ வேணாலும் பதவி விட்டு தூக்கலாங்கிறதான் நிலைமை.
இதை புரிஞ்சுக்கிட்ட அண்ணாமலை ஒன்றுத்துக்கும் உதவாத ஒரு கார்ட்டூனை வச்சு விகடன்ற ஒரு பெரிய பத்திரிக்கையோட வெப்சைட்டை க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு தான் எவ்வளோ பெரிய பவர் தெரியுமான்னு காட்டுறதுக்காக ஏதோ ஒன்று பண்ண போக அது பேக் ஃபயர் ஆகி அவர் பெரிய பிரச்சனையாது. அது தெரிஞ்சுக்கிட்ட அண்ணாமலை வழக்கம் போல் பழைய பாட்டு திரும்ப பாட ஆரம்பிச்சிட்டாரு. ஹிந்தி ஹிந்தி ஹிந்தி. தமிழ்நாட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. ஏன் என்டையர் இந்தியாவில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. பெண்களோட பாலியல் விவகாரம், விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஹிந்தி தான் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயமாடா? இருக்கிற பிரச்சனைலாம் விட்டுட்டு இதில் உட்காந்து தொங்கிட்டு கிடக்குறீங்க.
ப்ரோ, இவனுங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மூணே மூணு விஷயந்தான். ஒன்று ஹிந்தி எதிர்ப்பு, அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுவானுங்க. அடுத்து சாமியை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுவானுங்க. அதுவும் இல்லைன்னா இருக்கே இருக்கே நம்ம கோமாதா, அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுவானுங்க.
இப்படி ஹிந்தி எதிர்ப்பை மறுபடியும் கொண்டு வரதுனால டிஎம்கே எதிர்த்து சண்டை போடுறதுனால டிஎம்கேக்கு அடுத்து தமிழ்நாட்டில் தான் பிஜேபி தான் பெரிய பார்ட்டியாக காமிச்சிக்கலாம், அதனால டெல்லியில் இருக்கவங்க கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கிக்கலாங்கிறது தான் அண்ணாமலையோட எண்ணம். அதுக்கு தான் அவர் இந்த கோல்மால்லாம் பண்ணுறாரு, வேற எதுவும் கிடையாது. இதெல்லாம் டிஎம்கேக்கும் தெரியாமல் இல்லை. அவங்களும் அடுத்த எலெக்ஷனில் ஜெயிக்கணும்னா ஒரு சென்சிட்டிவான விஷயம் தேவைப்படுது. ஏற்கனவே ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை மையமாக வச்சு பராசக்தின்னு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்காங்க. ஏன்னா எலெக்ஷன் டைமில் கரெக்டாக இதெல்லாம் அப்படியே கொண்டு வந்துட்டால் மக்கள் மனசை மாற்றிடலாங்கிறது அவங்களுடைய எண்ணம். அதுக்கேற்ற மாதிரி பிஜேபி இதை பற்றி பேச பிஜேபி அடிக்கிறது ஈஸி. ஏடிஎம்கே விஜய்னு வரும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அவங்கள ஹேண்டில் பண்ணுறதுக்கு. பிஜேபியை மெயின் பிரச்சனையாக நம்ம காமிச்சிட்டோன்னா நமக்கு நிறையா ஓட்டுகள் விழும் அப்படிங்கிறது தான் டிஎம்கேயோட கணக்கு. அதனால் நடிகர் விஜயே சொன்ன மாதிரி இதுக்கு ரெண்டுமே பேசி வச்சுட்டு தான் விளையாடிக்கிட்டு இருக்குங்க. இது பேசி வச்சு விளையாடுறதுனால என்ன நன்மைனா டிஎம்கேக்கு மக்கள் எதிர்ப்பை குறைச்சி திரும்ப ஜெயிச்சிடலாங்கிறது ஒரு கணக்கு. பிஜேபிக்கு இருக்கிற எல்லா கட்சிகளும் ஓவர்டேக் பண்ணி மெயின் ஆப்போசிஷன் பார்ட்டி ஆயிடலாங்கிறது ரெண்டாவது கணக்கு. இந்த எலெக்ஷன் ட்ராமாவில் டிஎம்கேக்கு சப்போர்ட்டாக நடந்துக்கிற ஒரு ஸ்லீப்பர் செல் தான் நம்ம அண்ணாமலை. தமிழ்நாட்டில் ஹிந்தியை பற்றி பேசினா ஓட்டு விழாதுன்னு தெரியாத அளவுக்கு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருப்பாருன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்பலாம், தப்பு இல்லை. ஆனாலும் எங்களை பைத்தியக்காரன்னு இன்னும் நினச்சினே இருக்கீங்களா?
எக்ஸாக்ட்லி ப்ரோ, இதுதான் என் பாயிண்ட்டு கூட. நான் உங்கள்கிட்டயும் சொல்லியிருக்கேன். ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரோட தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கும்? எனக்கு என்னமோ இந்த டிஎம்கேவும் பிஜேபியும் பேசி வச்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மீன்ஸ் அண்ணாமலை கண்டிப்பாக டிஎம்கேவோட சப்போர்ட்டராக தான் இருக்கணும். அதாவது சைலண்ட்டாக உள்ளுக்குள்ளே, ஏண்டா தமிழ்நாட்டில் ஹிந்தின்னு எடுத்தாலே அடிப்போன்னு தெரியுது, அப்போ நீ திரும்ப திரும்ப ஹிந்தி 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 நீ அந்த சுருட்டு முடி ஒரு அக்கா இருந்தாங்களே, அவங்க தமிழிசை, அவங்க டீசெண்டானவங்க.
கண்டிப்பாக எனக்கு அப்படி தான் தோணுது. தமிழிசை அவங்க கொஞ்சம் டீசெண்டாக பண்ணுவாங்க. அவங்க ஹிந்தி ஐ மீன் அவங்க ஹிந்தியை பெருசாக உள்ளே எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, நைஸாக பாலிடிக்ஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க.
எஸ், அவங்க எஸ் அவங்க தாமரை மலர்ந்தே தீரும் தான் சொல்லுவாங்களே தவிர அதுக்கு நம்ம ரிப்ளை கொடுத்துட்டு நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்ப்போம். அவங்க ஹிந்தியை கையே வைக்கவே மாட்டாங்க.
கரெக்ட்.
ஆனால் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு வச்சுங்களா, especially Annamalai being I I P S officer, கண்டிப்பாக இது பிளான்டாக தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். வேணும்னு பிஜேபி உள்ளே வரக்கூடாதுன்னு தான் இன்டர்னலாக உள்ளுக்குள்ளவே இது ஒரு சைலண்ட் பாலிடிக்ஸ் நடக்குது. இது எத்தனை பேர்னால உணர முடியுதுன்னு எனக்கு தெரியல.
அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் டிஎம்கேயோட ஸ்லீப்பர் செல் தான் அண்ணாமலை.
ஹண்ட்ரட் பர்சன்ட் டவுட்டே இல்லை.
இந்த ஹிந்தி மொழியை மையமாக வச்சு இந்திய அரசியல்லையும் தமிழ்நாடு அரசியல்லையும் பல விதமான கணக்குகள் நடக்குது. இதை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க மக்களே. ஏன்னா இது புரிஞ்சிக்காமல் ஒரு கும்பல் அநியாயத்துக்கு இந்தியை சப்போர்ட் பண்ணுது, இல்லைன்னா அநியாயத்துக்கு இந்தியை எதிர்க்குது. ஹிந்தியை திணிக்கிறது தான் தப்புன்னு சொல்கிறோமே தவிர நம்ம ஹிந்தியை எதிர்க்கிறதுல எந்த உடன்பாடும் இல்லை. எந்த ஒரு லாங்குவேஜுக்குமே அதுக்குண்டான மரியாதையை நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு நார்த் இந்தியனை வடக்கன்னு கூப்பிட்றதும் ஒரு சவுத் இந்தியனை மதராசின்னு கூப்பிட்றதும் ரொம்ப தப்பு. நம்ம எல்லாருமே ஒரே நாட்டை சேர்ந்தவர்கள், நம்ம எல்லாருமே இந்தியன்ஸுங்கிறத தயவுசெய்து மறந்துடாதீங்க. அந்த உணர்வோட நடக்கிற அரசியலை பு புரிஞ்சுக்கிட்டு ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடந்தால் கூட நாலேஜபிள் சென்னைன்னு பேர் வாங்கினவங்க தான் நம்ம தமிழ்நாட்டு மக்கள். அதே மாதிரி அரசியலையும் ஒரு தெளிவான பார்வையோடு நீங்கள் அப்ரோச் பண்ணிங்கன்னா அது இந்த மாதிரி கட்சிகளுக்கு நல்ல பதிலடியாக இருக்குங்கிறது தான் எங்களோட கருத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் Dora. பாய்.
பாய்.